வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ஜலால் பாய், நலமா?
வலைக்கும் சலாம் பிலால் பாய், நலம்.
என்ன ஜலால், உங்களை மதரசாவுக்கே காணோம்?
ஆமாம், என்ன மதரசா, எப்போ பாரு குரான் ஓதணும், அவ்வளோதானே, வேற என்ன?
அப்ப நீங்க எங்க போறீங்க?
நான் ஸ்கூலுக்கு போகிறேன், அங்கே போய் பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிப்பேன், வேற என்ன?
பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிச்சு அது அதுக்கு பேருக்கு பின்னாடி போடலாம், உலகத்தோட இது முடிஞ்சிரும். மதரசா போய் குர்ஆன் ஓதுனா துன்யால, கபூர்ல, மவுத்துல, மறுமையில நமக்கு பெரிய அந்தஸ்து வாங்கி தரும்.
அப்படியா பிலால் பாய், எனக்கும் ஓதணும் தான் ஆசை. எங்கள் அத்தா அம்மா டியூஷனுக்கு போ, ஸ்கூலுக்கு போன்னு சொல்லி என்னை மதரசாக்கே அனுப்புறதில்ல.
அங்க யாரோ போற மாதிரி தெரியுது.
யார் அது? ஹிலார்ஜியா? வாங்க வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் பிலால் பாய், ஜலால் பாய்.
வாலைக்கும் அஸ்ஸலாம்.
சலாம்.
என்ன ஹிலார்ஜி, நீங்களும் மதரசா வர்றதே இல்லை?
மதரசா வந்தா ஒரே போர் அடிக்குது, வீட்டில இருந்தா ஒரே என்ஜாய் தான். டிவியில் சனி ஞாயிறு புது புது படம் போடுவாங்க.
என்ஜாயா ஹிலார் பாய்? அல்லாஹ் நம்மளை என்ஜாய் பண்ண இந்த உலகத்துக்கு அனுப்பல, அவனை வணங்கத்தான் அனுப்பியிருக்கான்.
போங்க ஜி, என்ஜாய் பண்ண வேண்டிய வயசுல மதரசா அப்படி இப்படின்னு.
சரியா சொன்னீங்க ஹிலார்ஜி.
இனம் இனத்தோடு சேர்ந்து விட்டதா?
என்ன மூன்று வாய்களும் பேசிக்கொண்டு இருக்கிறீங்க?
ஆமா கலாம், என்ன தொழுகைக்கு வர்றதே இல்லை?
உஸ்தாதே இல்லை, அப்புறம் எதுக்கு நான் வரணும்?
நம்ம தொழுகிறது உஸ்தாதுக்காகவா?
இல்லை இல்லை, அல்லாவுக்காக.
அத்தா அம்மாக்காகவோ உஸ்தாதுக்காகவோ தொழுகுது, அல்லாவுக்காக.
ஆமா கலாம், மறுமையில் அத்தா அம்மாவே பிள்ளைகளை பார்த்து நன்மையை கேட்பாங்களோன்னு பயந்து ஓடுவாங்க. தொழுகையில பேணுதலா இருக்கணும் பாய், அதான் நம்ம மறுமையில நம்மளை பாதுகாக்கும். சரி, தொழுகவே வர்றதில்ல, பின்னன்னு இந்த பக்கம்?
அதுவா, பள்ளியில் பாத்ரூம் போகலான்னு வந்தேன்.
ஏன் ஜி தொழுகவே வர்றதில்ல, அப்புறம் என்ன பாத்ரூம்? தொழுக வர்றவங்களுக்கு தானே இங்கே பாத்ரூம்.
நல்லா இருக்குது நீங்கள் சொல்கிறது. மாதம் மாதம் 150 ரூபா சந்தா பணம் கட்டுறோமில்ல.
ஓ, நீங்க அப்படி வர்றீங்களா? வெளியே பொது கழிப்பிடம் போனா எவ்வளவு தெரியுமா?
ஓ தெரியுமே, பாத்ரூம் போகிறதுக்கு 5 ரூபாய், குளிப்பதற்கு 10 ரூபாய்.
கூட்டி போட்டு பாருங்க, மாதம் 300 ரூபாய் வருது, 300 ரூபாய் வருது. சந்தா பணம் 150க்கு 150 பெருசாக தெரியுதா?
கலாம் பாய், பாத்ரூம் போக அப்ப குளிக்க அப்புறம் சண்டை போட மட்டும் பள்ளிவாசல் இல்லை, பள்ளிவாசல் அல்லாவை வணங்கத்தான்.
வாங்க எல்லாரும் பட்டாசு வெடிக்க போகலாம்.
பட்டாசா? அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம்? பட்டாசு.